இந்த அதிகாரத்துல சாப்டர் 2ல நம்ம ஆரம்பிக்கிறோம். அது வந்து தேவனாகிய கர்த்தரோடும் வேத வசனத்தோடும் மற்றும் மக்களோடு உள்ள தொடர்போடும் உள்ள காரியங்களை வந்து நாம் சிந்திக்கலாம். பிரசங்கம் என்பது ஒரு பெரிய அழைப்பு அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரசங்கம் என்பது உறவின் அடிப்படையிலே அது அமைந்ததாய் காணப்படுகிறது. இந்த பிரசங்கத்துல வந்து பிரசங்கிக்கிற நாம் முக்கியமானவர்கள் அல்ல, தேவனாகிய கர்த்தர் மாத்திரம்தான் முக்கியமானவர், அவர் மையமானவர் என்பதை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக கேட்பவர்களுடைய நிலைகளை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆடியன்ஸ் தான் இந்த பிரசங்கத்திலே மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். வேதத்தில் பொருந்தும் தன்மை, the relevance of the Bible. இந்த தேவ வார்த்தை என்பது ஒரு லாபகரமானது. வார்த்தை முழுவதுமே இந்த தேவனுடைய வார்த்தை ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தினது வரைக்குமே இது பிரசங்க வடிவிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது வரலாறு, கவிதை, பாடல், நற்செய்தி நிருபங்களாக தரப்பட்டுள்ளது. வேதம் ஒவ்வொரு காலத்திற்கும் மற்றும் நேரத்திற்கும் வாசிப்பவர்களுக்கு பொருந்தத்தக்கதாக தேவாதி தேவன் இந்த வேதத்தை நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் 2 தீமோத்தேயு 3:16 நாம் இப்படியாக வாசிக்கிறோம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த செய்தி தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துகிறது. அது சொந்த காலகட்டத்திலே நம்முடைய கலாச்சாரத்திற்கு ஏற்றாறு போல நாம் பயன்படுத்தும் வண்ணமாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கலாச்சாரம் என்பது இப்புள்ள மதிப்பீடுகள், அவருடைய நம்பிக்கை, அவருடைய லாங்குவேஜ், அவருடைய இயல்பு வாழ்க்கையை தினமும் ஒரு பொருந்தக்கூடியதாக, ஒருவேளை அப்படிப்பட்ட காரியங்களோடு இணைக்கப்படக்கூடியதாக இருக்கிறது தான் கலாச்சாரம் என்று நாம் பார்த்தோம். அடுத்தபடியாக வேதாகம நபர்களை தொடர்பு படுத்த முடியும். The biblical figures are reliable. வேதாகம செய்தியினுடைய தொடர்பு என்பது கதைகள் மற்றும் இது இறையியலாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேதம் அனைத்துமே பாவத்தை பற்றியும் மீட்பை பற்றியும் ரட்சிப்பை பற்றியும் இயேசுவானவர் செய்த காரியங்கள் அனைத்தையும் சுருக்கமாக, அழகாக, தெளிவாக மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரசங்க செய்தி என்பது கேட்பவரை உயிரோட்டம் அடைய செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, மக்களுடைய பசியை, கேட்பவர்களுடைய பசியை தீர்க்கும் வண்ணமாக நம்முடைய பிரசங்கமானது அமைய வேண்டும். பிரசங்கம் என்பது உறவை ஏற்படுத்தணும், ரிலேஷனல் பிரீச்சிங் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார்கள். 4 விதமான காரியங்கள் மிகவும் முக்கியம். ஒன்று, தேவனாகிய கர்த்தர் தான் மையமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக தேவனுடைய வார்த்தை, மூன்றாவதாக பிரசங்கியார், நான்காவதாக கேட்பவர்கள். இந்த நான்குமே இந்த பிரசங்கத்திலே மிகவும் முக்கியமானதாக ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக காணப்படுகிறது. அவருடைய செய்தி ஆவியின் மூலம் நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப வேத வார்த்தை கேட்பவர்கள் மற்றும் நீங்கள் ஒரு முக்கோண வடிவிலே வார்த்தை, கேட்பவர்கள் மற்றும் நாம், இந்த மூன்று பேரும் நாம் செயல்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். தேவனுடைய சித்தத்தை நாம் தேவனுடைய வார்த்தையிலே தான் நாம் அதை கண்டுகொள்ள முடியும். இந்த வார்த்தை தான் நாம் யார் என்பதையும் அவருடைய விருப்பம் என்ன என்பதையும் வெளிப்பாடாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு பிரசங்க பகுதி என்பது அதனுடைய தலைப்பு ரொம்ப முக்கியம். அந்த தலைப்பின் மூலமாக நம்முடைய பிரசங்கத்தின் மூலமாக இருதயத்தை நாம் தொடர்புகளாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் இது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக எழுதப்பட்டாலும் இன்றைய தினத்திலே கேட்பவர்களுக்கு ஒரு பிரசங்கியார் ஒரு பிரிட்ஜாக காணப்பட்டு ரெண்டு பேரையும் தொடர்பு படுத்த வேண்டும். நம்முடைய உங்கள் பிரசங்க செய்தியை கேட்பவர்கள், hearers are very important. ஏனென்றால் சபையிலே பலதரப்பட்ட மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து செல்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த சபைக்கு கிறிஸ்துவானவர் தான் சரீரம், சரீரத்தின் அவயவங்களாக ஒவ்வொரு மக்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஹெடல்பர்க் என்பவர் இவ்வாறாக கூறுகிறார், இயேசு தமது ஆவியினாலும் வார்த்தையினாலும் நித்திய ஜீவனுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்தை சபையிலே தமக்காக சேகரிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சபைக்கு எல்லாரும் வரணும், வெளிக்கூட்டம், அவருடைய விருப்பமுடையவர், ஆராதிப்போர், ஊழியம் செய்வோர், போதகர்கள் எல்லாரும் இணைந்து சபையிலே வந்து ஊழியத்தை செய்யும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறதாய் காணப்படுகிறது. ஏனென்றால் பிரசங்க செய்தியை கேட்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலே வாழுகிற மக்களாய் காணப்படுகிறார்கள். பிரசங்கம் கேட்பவர்களை பிரசங்கியார் அதிகமாக நேசிக்க வேண்டும். ஆவியானவருடைய வழிநடத்துதலோடு அவர்களை தொடுவதற்கு நம்முடைய பிரசங்க வடிவம் அமைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவருடைய சூழ்நிலைகள் கிராமமாக இருக்கலாம், சிட்டியாக இருக்கலாம், அவருடைய ஆவிக்குரிய நிலைகள் ஒருவேளை கீழான நிலையில இருக்கலாம், மேலான நிலையில இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தலைப்பை கொடுத்து அவர்களை மேலே தூக்கி வரக்கூடிய ஒரு காரியத்தை நாம் ஆவிக்குரிய மனிதர்களாய் இருந்து ஒரு ஆவிக்குரிய பிரசங்கத்தை நாம் செய்ய வேண்டும். பார்வையாளர்கள் உங்கள் ஆர்வத்துக்கு தகுதியானவர்கள். ஏனென்றால் கேட்பவர்களுக்கு ஏற்றார் போல் நாம் பிரசங்க பின்னணியை மாற்ற வேண்டும். பிரசங்கம் அவர்கள் மக்கள் மத்தியிலே இடைபட வேண்டும். மக்களிடம் அதிக நேரம் நீங்கள் நானும் செலவிட வேண்டும். கேட்பவர்களின் பிரச்சனை என்ன என்பதை தெரிந்து நம்முடைய பிரசங்கத்திலே அதை அட்ரஸ் பண்ணுவது மிகவும் நல்லது. ஏனென்றால் மனமாற்றம் ஒன்று மனமாற்றத்தை கொடுக்கிறது கடவுளுடைய வார்த்தை மாத்திரமே. கடைசியாக நாம் பார்க்கும் பொழுது உறவை ஏற்படுத்துவதற்கு நாம் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேரங்கள் சரியாக நம்முடைய பிரசங்கத்துக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் நம்முடைய பிரசங்கமானது மிகவும் எஃபெக்டிவாக இருக்காது என்று சொல்லப்படுகிறது. குறைவாக நாம் ஆயத்தம் செய்வோமானால் நம்முடைய பிரசங்கத்தினுடைய எஃபெக்டிவ்னஸும் குறைவாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தேவ ஆவியானுடைய வழிநடத்துதலோடு அதிக ஜெபத்திற்கு நேரம் கொடுத்து அதிகமாக நாம் வேதத்தை வாசித்து ஆவியானுடைய துணை கொண்டு பிரசங்கம் பண்ணும் பொழுது தேவ ஆவியானவர் அங்கே இடைபடுவார், மக்களும் அங்கே மாற்றப்படுவார்கள். ஒரு பெரிய ஒரு கிரியை அவன் மக்கள் மத்தியிலே நடக்கும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், ஆண்டவருடைய வார்த்தை கிரியை செய்யும், மக்கள் மனதிலே அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஏனென்றால் தேவனோடு தேவனுடைய வார்த்தை, மக்கள், உறவு எல்லாமே ஒரு ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டதாக, ஒரு முக்கியமானதாக காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. கடவுள் தாமே உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.